Welcome to master K. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா 18/8/2024 இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அக்ஷயாவோட ட்ரா தான் இருக்குது. அக்ஷயாவோட ட்ராவில் நமக்கு இன்றைக்கி என்னம்மா நம்பர்கள் செட்டாக இருக்கான வாய்ப்பு இருக்குது, என்னம்மா நம்பர்கள் வரக்கான வாய்ப்பு இருக்குன்னு கொஞ்சம் குயிக்காக பார்த்தலாம். அதே மாதிரி உங்களுக்கு இந்த இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ட்ரையல் நம்பர் என்ன கொடுத்தாங்கன்னா 583 ட்ரையல் நம்பர் கொடுத்தாங்க. அதே மாதிரி ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் 720 665ங்கிறது நமக்கு ட்ரா நம்பரு. அதே மாதிரி 451ங்கிறது நமக்கு இந்த மாதம் இந்த வாரத்தில் அடிக்கப்பட்ட அந்த ட்ரா நம்பர், போன வாரம் அடிக்கப்பட்ட ட்ரா நம்பர். சரிங்களா? ரிசல்ட்டு இதெல்லாம் வச்சு தான் நம்ம கொண்டு வந்திருக்கோம். கண்டிப்பாக ஒரு நல்ல ரிசல்ட்டுக்கான வாய்ப்புகள் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அதில் ஒரு குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அந்த நம்பர் என்ன நம்பர் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அக்ஷயாவை பொறுத்த வரைக்கும் நமக்கு பேசிக்காக என்ன மாதிரி மெத்தடில் ஆடுவாங்க, என்ன மாதிரி நம்பர்களுக்கான அதிகபட்சமான வாய்ப்புகள் இருக்கும், அதையும் நம்ம தெளிவாக பார்த்தரலாம். கொஞ்சம் கடைசி வரைக்கும் பாருங்கள். சரிங்களா? இதில் வந்து ஒரு சில நம்பர்கள் நம்ம சொல்கிறோம் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும், அது மாற்றமே கிடையாது. அந்த மாதிரி உங்களுக்கு வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு நீங்கள் ப்ளே பண்ணாலும் ரொம்ப சூப்பராக வரக்கு வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? கணக்கு வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணி பாருங்கள். அதே மாதிரி இந்த ட்ராவை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஓல்டு ரிசல்ட் வந்து நம்ம ரெண்டே ரிசல்ட் தான் கொண்டு வந்தோம், அதுக்கு மேலே கொண்டு வரல. சரிங்களா? 939, அதே மாதிரி 451. ஏன்னா ஏன் அப்படின்னா அதை கொண்டு வரல அப்படின்னா அக்ஷயாவை பொறுத்த வரைக்கும் மேக்ஸிமம் பெண்டிங் நம்பர் தான் ஆடுவாங்க. அந்த ஓல்டு ரிசல்ட்டில் ஒன்றும் சட்டா பண்ணிக்கவே மாட்டாங்க. அவங்க பாட்டுக்கு அவங்க இஷ்டத்துக்கு ஆடிட்டே தான் இருப்பாங்க. சரிங்களா? அந்த வகையில் நமக்கு இன்றைக்கி ஓல்டு ரிசல்ட்டில் என்னென்ன நம்பர்கள் இருக்குது, என்னென்ன நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம தெளிவாக பார்த்தரலாம். அதே மாதிரி நீங்கள் ஏதாவது ஒரு நம்பர் ரெண்டு நம்பர் யோசிச்சு வச்சுருப்பீங்க இல்லையா, அந்த நம்பர் எப்படி பெண்டிங் நம்பரில் மேட்ச் ஆகுது அப்படிங்கிறதையும் நீங்கள் பாருங்கள். அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணால் கூட ஓரளவுக்கு சிறப்பாக இருக்கும் அப்படின்னு எனக்கு தோணுது. ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு எப்படி கணக்கு வருதுங்கிறதையும் பாருங்கள். அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணி பாருங்கள். சரிங்களா? அதே மாதிரி நம்ம வந்து A board B board C போர்டை பொறுத்த வரைக்கும் ஒன்றாம் நம்பர் வந்து ஏ போர்டில் 26 நாளாக இருக்குது, பி போர்டில் 15 நாளாக இருக்குது, சி போர்டில் 5 நாளாக இருக்குது. அதே மாதிரி ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் 3 நாளாக இருக்குது, பி போர்டில் 0, சி போர்டில் 15 நாளாக இருக்குது. அதே மாதிரி மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணு நம்பர் ஏ போர்டில் 16, பி போர்டில் 2, சி போர்டில் 4. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 4 நம்பர் ஏ போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 5, பி போர்டில் 3, சி போர்டில் 1. அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் 11, பி போர்டில் 5, சி போர்டில் 2. அதே மாதிரி ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் ஏ போர்டில் 6, பி போர்டில் 19, சி போர்டில் 3. ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழாம் நம்பர் ஏ போர்டில் வந்து பி போர்டில் ஏழாம் நம்பர் வந்து ஏ போர்டில் 0, பி போர்டில் வந்து 1, சி போர்டில் 24 நாளாக இருக்குது. அதே மாதிரி எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பர் ஏ போர்டில் 21, பி போர்டில் 33, சி போர்டில் 9. அதே மாதிரி ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் 1, பி போர்டில் 10, சி போர்டில் வந்து 13. அதே மாதிரி 0 எடுத்தீங்கன்னா 0 ஏ போர்டில் 9, பி போர்டில் 11, சி போர்டில் 0. இந்த மாதிரி தான் வருது. பார்க்கலாம் இதுலேருந்து எப்படி என்ன நம்பருக்கான வாய்ப்புகள் அதிகபட்சமாக இருக்கும் அப்படிங்கிறத பார்த்தோம்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. சரிங்க. அதே மாதிரி நம்ம இன்றைக்கி கொடுத்த நம்பர் மாற்றி கொடுத்தோம்னா இல்லை, ஏ போர்டு மூணாம் நம்பர் கொடுத்துருக்கோம். ஏன் மூணாம் நம்பர் கொடுத்தோம்னா 324 அந்த சேம் நம்பர் வரக்கான வாய்ப்பு இருக்குது. அதை கணக்கு பண்ணி 324. அப்படி இல்லைன்னா 124. 124 நமக்கு இந்த போர்டில் நமக்கு அதிகபட்சமாக ஒன்றாம் நம்பர் நமக்கு வரவே இல்லை. இந்த மாதம் பூரா வரல, ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது.
பெண்டிங் நம்பர்லேயே கிட்டத்தட்ட ஒரு 28 நாளுக்கு பக்கமாக இருக்குது இல்லையா? ஆமாம், 26 நாளாக இருக்குது. அதுக்கான வாய்ப்புகள் நம்ம கொஞ்சம் கொடுக்குறோம். சரிங்க. அதே மாதிரி மூணாம் நம்பருக்கும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஏன்னா மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அதுவும் பெண்டிங் நம்பராக இருக்குது. ஏன்னா இந்த மாதத்தில் மூணாம் நம்பருங்கிறது நமக்கு ஏ போர்டில் கிடையாது, கவனமாக பார்த்தீங்கன்னா தெரியும் இல்லை. அதே மாதிரி எட்டாம் நம்பரை பொறுத்தவரை எட்டாம் நம்பர் என்ன கணக்கு கொடுக்குறோம், 38 நாள். நாளைக்கு வந்து எட்டாம் நம்பர் கண்டிப்பாக வரும். 38 நாளாக நமக்கு வராமல் நிற்கிது. அதுக்கான சான்ஸ் நாளைக்கு இருக்குது. அதே தான் கணக்கு பண்ணி கொடுக்குறோம். ஆறாம் நம்பர் பேசிக்காக வந்து நம்ம 2க்கு 6ங்கிற கணக்கு வந்திருக்கு, அவ்வளோதான். ஏழாம் நம்பரை பொறுத்தவரைக்கும் ஏழாம் நம்பர் வந்து நமக்கு என்ன வருதுன்னா 927ன்னு வரலாம், இல்லை 922 ஏற்கனவே இருக்குது அந்த நம்பரு 922 அந்த நம்பர் இருக்குது. அதே மாதிரி வரக்கான வாய்ப்பு இருக்குங்க, இருக்குல்ல 922 அந்த மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதை கணக்கு பண்ணி தான் இந்த ரெண்டு நம்பர் கொடுத்துருக்கேன். இதில் ஏதாவது உங்களுக்கு மேட்ச் ஆகுது கணக்கு வருதுன்னா நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் தான் நான் கொடுத்துருக்கேன். அதே மாதிரி இன்றைக்கி நமக்கு ஒரு சில நம்பர்கள் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக கொண்டு வரோம். அந்த நம்பர் என்ன நம்பருங்கிறது நீங்கள் தெளிவாக பாருங்கள். அதுக்கப்புறம் நீங்கள் முடிவு பண்ணிக்கிங்க என்ன நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு. பேசிக்காக வந்து அக்ஷயாவை பொறுத்த வரைக்கும் நமக்கு பாருங்கள் 26 நாளாக இருக்க ஒன்றாம் நம்பர் எடுக்கலாம், ரொம்ப ஸ்ட்ராங்காக. அதே மாதிரி மூணாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுத்துருக்கோம், அது எடுக்கலாம். சரிங்களா. அதே மாதிரி பி போர்டை பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக 33 நாளாக இருக்குது, அது எடுக்கிறதுக்கான சான்ஸ் இருக்குது. உங்களுக்கு இருக்கான்னு பாருங்கள். அதே மாதிரி சி போர்டில் வந்து நமக்கு ரெண்டாம் நம்பர் அல்லது ஏழாம் நம்பர் ரெண்டு நம்பருமே கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏன்னா சி போர்டில் வந்து ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 24 நாளாக இருக்குது. அதே சேம் நம்பர் வந்து 15 நாளாக இருக்குது. சரிங்களா. இதெல்லாம் நம்ம ஓவரால் பண்ணும்போது தான் நமக்கு இந்த மாதிரி நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்க்குறோம். அந்த மாதிரி நம்பர்கள் உங்கள் கணக்கில் வச்சுருக்கீங்கன்னு எடுத்துங்க. அதே மாதிரி பவர் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக எட்டாம் நம்பர் இருக்கான வாய்ப்பு, மூணாம் நம்பர் இருக்கும், ரெண்டு நம்பருமே வரக்கு வாய்ப்பு இருக்குது. மூணு நம்பர் வரலாம், எட்டாம் நம்பர் வரலாம், ரெண்டு நம்பருமே ஸ்ட்ராங்காக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக ரெண்டாம் நம்பருக்கு ஏழாம் நம்பருக்கான வாய்ப்பு, எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக ஒன்றாம் நம்பருக்கு ஆறாம் நம்பருக்கான வாய்ப்பு, எனக்கு அஞ்சாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, ஜீரோக்கான வாய்ப்பு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. இதில் நான் வந்து பேசிக்காக கொடுக்கக்கூடிய நம்பரை வந்து 8 1 5 நான் அதாவது 8 2 1 5ங்கிற நம்பர் எனக்கு ரொம்ப ஃபேவரபுளாக வரக்கு வாய்ப்பு இருக்குது இந்த ட்ராவில். அந்த மாதிரி எதுவும் உங்கள் கணக்கில் வச்சுருந்தீங்கன்னா எடுத்துங்க. எனக்கு அது கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவே வரணும் அப்படின்னு தான் காமிக்குது. அது மாதிரி வருதான்னு பார்த்துங்க. ஏன்னா உங்களுக்கு ட்ரையல் நம்பர் பேஸ்டாகவும் 5 3 8ன்னு வருது. அதே மாதிரி 7 2 0 720 அதே கணக்கில் வருது. அந்த கணக்கு அதையே பார்க்கும்போது அதே மாதிரி நமக்கு ஓல்டு ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் 451ங்கிற நம்பரும் ட்ரா நம்பர் 665 எல்லாமே மேட்ச் பண்ணி பார்க்கும்போது இதுக்குள்ளேயே வந்து அதிகபட்சமாக மேட்ச் ஆகிற மாதிரி நம்பர்கள் தான் எனக்கு தெரிஞ்சு காமிக்குது. அது மாதிரி ஏதாவது வச்சுருக்கீங்க கணக்கு வருது அப்படின்னா எடுத்துக்கலாம். கண்டிப்பாக ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும், வரக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா. அதே மாதிரி பவர் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு 387, 162, 783, 282, 260, 262, அதே மாதிரி 586, 763, 562, அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 276, 381, அதே மாதிரி 671, 216, 368. சரிங்களா. இதில் வந்து நமக்கு ஒரு நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரி தெரியுது. ஒரு போர்டில் அது ஒரு போர்டு ரெண்டு போர்டுமே ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. பி போர்டும் அதே மாதிரி சி போர்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அது என்ன நம்பருங்கிறதே பார்த்தாலாம். சரிங்களா. எனக்கு தெரிஞ்சு பி போர்டு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் வரணும் மாதிரி காமிக்குது. ஏபிபிசிஎஸ்சியை பொறுத்த வரைக்கும் நமக்கு 83, 85, 86, அதே மாதிரி 82, 68, 56, 18, 17, 12, 13, அதே மாதிரி 15 65 38 68 78 86 58, அதே மாதிரி 63 67. சரிங்களா? இந்த மாதிரி தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடச்சிருக்கு. இதில் ஏதாவது உங்களுக்கு வருதாங்கிறதையும் பாருங்கள். அதே சேம் டைம் பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி என்ன நம்பர் கொடுத்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு அடிக்கப்பட்ட நம்பர் 720. சரிங்களா? 720க்கு நமக்கு எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் பி போர்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் 8ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக செட் ஆகுது. ஏன்னா பி போர்டில் தான் எனக்கு 8ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக. யாருக்காச்சும் பி போர்டு 8ஆம் நம்பர் வருது அப்படின்னா தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். எனக்கு பி போர்டில் 8ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் இந்த ட்ராவில் மேட்ச் ஆகணும் தான் காமிக்குது. ஏன் பி போர்டில் 8ஆம் நம்பர் 8ஆம் நம்பர் கொடுக்குறீங்கன்னா பெண்டிங் நம்பர் பேஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 21, அதே மாதிரி 33 ரெண்டு போர்டுமே பெண்டிங் நம்பர் அதிகமாக. நீங்கள் ஆல் போர்டில் வச்சா கூட நீங்கள் தப்பிச்சுக்கலாம். 8ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். சரிங்களா? 8ஆம் நம்பருக்கான பேஸ் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. 8ஆம் நம்பர் வருதாங்கிறதையும் பாருங்கள். இல்லை எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆல் போர்ட்லேயே நான் கொடுக்குறேன் அப்படின்னா நீங்கள் ஆல் போர்ட்லேயே நீங்கள் 8ஆம் நம்பர் வச்சுக்கலாம். ரொம்ப ஸ்ட்ராங்காக 8ஆம் நம்பர் தான் வரணும். சரிங்களா? 8ஆம் நம்பர் ஆல் போர்டில் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. உங்கள் கணக்கில் வருதான்றதையும் பார்த்துங்க. ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் 8ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக. சரிங்களா? கணக்கில் வருதுன்னா மேட்ச் பண்ணிக்கிங்க. 8ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். அதே மாதிரி இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் எனக்கு 2ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். 2ஆம் நம்பரும் ஆல் போர்டில் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து விழுகணும். அதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தான் காமிக்குது. சரிங்களா? உங்களுக்கு எதுவும் கணக்கு வச்சுருக்கீங்கன்னு எடுத்துங்க. ரொம்ப ஸ்ட்ராங்காக அது 8ஆம் நம்பர் வந்து விழுகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள், நிறைய சான்ஸுகள் இருக்குது. 2 8ங்கிற ரெண்டு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. இது போக 1ஆம் நம்பருக்கான ஃபேஸ், 5ஆம் நம்பருக்கான ஃபேஸ், இதுதான் எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இந்த டவலில் மேட்ச் ஆகிட்டே இருக்குது. நம்ம காலையில் கொடுத்ததும் அதான் கொடுத்துருக்கோம், இன்றைக்கி கொடுத்தது ரெண்டுமே நேற்று கொடுத்ததும் அதான் கொடுத்துருக்கோம், இன்றைக்கி கொடுத்ததும் நம்ம என்ன கொடுத்துருக்கோம் 82 15 தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுத்துருக்கோம். நேற்றும் அதே தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துச்சு. இன்றைக்கி நமக்கு அதான் அதிகமாக வரக்கூடிய நம்பரில் 82 15 தான் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. உங்கள் கணக்கில் அது மேட்ச் ஆகுதான்னு பாருங்கன்னா எனக்கு 1ஆம் நம்பர் மேலேயும் டவுட் இருக்குது. 1ஆம் நம்பர் 26 நாளாக இருக்குது. சரிங்களா? 5ஆம் நம்பர் வந்து நமக்கு எந்த போர்டு பெண்டிங் இல்லை. 5ஆம் நம்பர் வந்து ஏ போர்டில் தான் பெண்டிங் இருக்குது. ஆனால் இருந்தாலும் நம்ம என்ன எதிர்பார்க்கணும்னா 5ஆம் நம்பர் வந்து சப்போர்ட்டிவ் நம்பராக வரணும். ஏன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு அதிகமாக வந்து இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பரில் வந்து பாருங்கள், 2ஆம் நம்பருக்கும் 5ஆம் நம்பர் செட் ஆகும். அதே மாதிரி 7ஆம் நம்பருக்கும் 5ஆம் நம்பர் செட் ஆகும், 0க்கும் 5ஆம் நம்பர் செட் ஆகும். அப்போ இந்த 3 நம்பருக்குமே மேக்ஸிமம் செட் ஆகக்கூடிய நம்பர் 5ஆம் நம்பர். அது போக ட்ரையல் நம்பரே நமக்கு ஒரு 5ஆம் நம்பர் கிடச்சிருக்கு. அது போக ஓல்டு ரிசல்ட்டே ஒரு 5ஆம் நம்பர் கிடச்சிருக்கு. அதை நீங்கள் கவனமாக பார்க்கணும். சரிங்களா? ஓல்டு ரிசல்ட்டு 665, 451, அதே மாதிரி 583. அப்படி எப்படி பார்த்தாலும் நமக்கு 5ஆம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இந்த டவலில் மேட்ச் ஆகணும் தான் காமிக்குது. அதனால தான் நம்ம இந்த நம்பர் கொடுத்துருக்கோம். இதுக்குள்ளே ஏதாவது உங்களுக்கு மேட்ச் ஆகுது, செட் ஆகுது அப்படின்னா நீங்கள் தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் தான் நம்ம இதில் கொடுத்துருக்கோம். உங்கள் கணக்கில் எப்படி மேட்ச் ஆகுதுன்னு பாருங்கள். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வச்சு ப்ளே பண்ணால் ரொம்ப சிறப்பாக இருக்கும். உங்கள் கணக்கில் எப்படி வருதுங்கிறது பாருங்கள். அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணி பாருங்கள். சரிங்களா? செமையாக வின்னிங் இருக்குது, ட்ரை பண்ணி பாருங்கள்.